அறிவும் ஒழுக்கமும் வாழ்க்கையின் இரு சக்கரங்கள். இதில் ஒன்று இல்லை என்றாலும் அந்த வாழ்க்கை சரியாக இருக்காது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, நீ அழுத காலங்கள் எல்லாம் போதும். இன்று இந்த நாள் இந்த தேதியில் உன் வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்திராத ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது. உன் கண்ணீரை துடைத்துவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய வெற்றியை நோக்கி இன்று நீ பயணம் செய்ய வேண்டும். என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இன்று நிச்சயமாக உனக்கு நிரந்தரமான பல உண்மைகளை உன்னிடத்தில் சொல்லிக் கொடுக்க போகின்றது. இது உனக்கான வாழ்க்கை என்பதில் நீ உறுதியாகிவிட்டாயானால் நிச்சயமாக உன் அப்பன் உனக்கு என்ன சொல்ல வந்திருக்கிறார் என்பதனை புரிந்து கொள்ள முடியும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு அதிசயம் நடக்கும் என்றால் அதிலிருந்து நீ இனி என்ன நடந்தாலும் அதை உனக்கானதாக மாற்றக்கூடிய திறமையை பெற்றுவிட்டாய் என்பதனையும் நீ புரிந்து கொள்ளலாம். இந்த கந்தன் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் ஒரு நொடியில் மாற்றத்தோடு உனக்கு கொடுக்க முடியும். ஆனால் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த விஷயமானது உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கும், உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக நல்வழிப்படுத்தும், எல்லையற்ற மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும், உன்னை சுற்றி இருக்கின்ற அன்பை உனக்கு என்னவென்று உணர்த்தும். யார் உன்னிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒவ்வொருவரின் உண்மையான முகத்தையும் நீ அடையாளம் கண்டு கொள்வாய். எல்லாமுமே வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை கற்றுக் கொடுக்கத்தான் வருகின்றது. அந்த வகையில் இன்று உனக்கு கிடைக்கின்ற இந்த விஷயமானது இனி ஒவ்வொரு நொடியிலும் உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்கித் தர வந்திருக்கின்றது. எப்பேற்பட்ட இன்னல்களுக்கும் எப்பேற்பட்ட சோதனைகளுக்கும் நடுவில் நீ அடையக்கூடிய வெற்றி எல்லோராலும் மிக அதிகமாக பாராட்டப்படக்கூடிய ஒரு வெற்றியாக இருக்கும். ஏன் தெரியுமா?
உன்னை தூற்றியவர்களும் நீ முன்னேறவே மாட்டாய் என்று சொன்னவர்களும் இன்னமும் உனக்கு அருகில்தான் இருக்கிறார்கள். அப்படியானால் இவர்கள் எல்லாம் வியக்கின்ற அளவிற்கு உனக்கு ஒரு வெற்றி நிச்சயமாக கிடைத்தே தீர வேண்டும் அல்லவா? அதனால் எதையுமே நமக்கான விஷயமாக எடுத்துக்கொண்டு அதிலிருந்து நாம் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரே நோக்கமாக இருக்க வேண்டும். இந்த நிலை கடந்தும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்கள் நடந்தே தீரும். ஒவ்வொரு நொடியிலும் நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக அடைந்து விடுவாய். எந்த நிலையில் உனக்கு வேதனைகள் வந்தது, எந்த நிலையில் உனக்கு பிரச்சனைகள் வந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்படுவதை முதலில் நிறுத்தி வைத்து, எந்த நிலையில் என்ன நடந்தாலும் அது என்னுடைய அப்பன் முருகனால் நிறைவேற்றி தரப்படும், அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்து கொடுக்கப்படும் என்று நீ நம்பிவிட்டாயானால் அதன் பிறகு நீ எந்த நொடியிலும் கலக்கம் கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. நான் உன்னோடு இருப்பதையும் உனக்காக செய்வதையும் யாராலும் தடுக்க முடியாது. அதை செய்வதற்கு யாருக்கும் இந்த அப்பன் அதிகாரம் கொடுத்ததும் கிடையாது. உனக்கென நான் என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ, இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நான் உனக்கானதாக தர யோசிக்கின்றேனோ அதை மட்டுமே நான் உன் கைகளில் தந்து கொண்டிருக்கின்றேன். மற்றவர்களினுடைய எண்ணங்களையோ மற்றவர்களினுடைய விருப்பங்களையோ நான் ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் திணித்தது கிடையாது. அப்படி ஒரு பொழுதும் என் பிள்ளைக்கு நடக்க நான் எண்ணியதும் கிடையாது. நீயாக தேடிச் சென்று எந்த ஒரு விஷயத்தையும் உன் வாழ்க்கையில் இழுத்து கொண்டு வருவதை நிறுத்திவிட்டு அப்பன் சொல்கின்ற விஷயங்களை உன் வாழ்க்கையாக மாற்றிக்கொள். என் பிள்ளையே, மாற்றங்கள் ஒருவருக்கு நடக்க வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் பெரிய பெரிய அதிசயங்கள் எல்லாம் அவர்களுக்கு நிச்சயமாக நடக்கும். எல்லையற்ற சந்தோஷமும் எல்லையற்ற அன்பும் அவருக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை கொடுக்கும். எல்லா நிலையையும் கடந்து இனி தனக்கான மகிழ்ச்சி எங்கே என்று தேடித் திரியாமல் தான் நினைத்ததை விட சிறப்பாக இந்த வாழ்க்கை தனக்கு அத்தனையையும் கொடுக்கிறது என்பதனை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும்.
உன் வாழ்க்கையில் இருப்பது உன் அப்பன் நான் அல்லவா? அதனால் நீ எந்த நொடியிலும் இனி வெற்றியை நோக்கி பயணப்படு. எந்த இடத்திலும் தயக்கம் காட்டாதே. எந்த இடத்திலும் நீ தேங்கி நிற்காதே. உனக்கான வெற்றியும் உனக்கான பெருமகிழ்ச்சியும் உன்னை என்றும் என்றென்றும் தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் நீ பட்ட ஒவ்வொரு வேதனைகளுக்கும் நான் இருந்து உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்ய வேண்டிய தருணம் வந்துவிட்டது. முருகா முருகா என்று என் பிள்ளை நீ சொல்லும் ஒவ்வொரு நொடியிலும் நான் உன் அருகில் இருப்பதை நீ உணர வேண்டும். நான் எப்பொழுதும் உன்னை கைவிட்டதும் கிடையாது. எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையை உன்னிடத்திலிருந்து யாரும் பறிக்க நான் அனுமதித்ததும் கிடையாது. எதிர்பாராமல் நீ எதையெல்லாம் உன்னுடையதாக மாற்ற நினைக்கும் பொழுதெல்லாம் கந்தன் உன் முன்னால் நிற்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். இந்த அப்பன் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உன்னுடையதாக நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். எல்லாவற்றையும் தாண்டியும் உனக்கென வெற்றி எப்பொழுதும் உறுதியாக இருக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். முருகனை நாம் நம்பி வந்திருக்கின்றோம். அப்பனுக்காக நாம் எதையெல்லாமோ செய்கின்றோம். அப்பன் நம்மை எப்பொழுது கண் திறந்து பார்ப்பார் என்று சொல்கின்ற என் பிள்ளையே, நான் உனக்கான நேரம் வரும் பொழுது நிச்சயமாக உன்னை தேடி வருவேன். ஆனால் எப்பொழுதுமே எனக்காக நீ எதையும் வேண்டும் என்றே செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. மனதார செய்கின்ற பிள்ளைகளிடத்திலிருந்து மட்டுமே இந்த கந்தன் எதையும் ஏற்றுக்கொள்வேன். நீ இதை நிறைவேற்ற வேண்டும், அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது உனக்கு நிறைவேற வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறுமே தவிர ஒரு பொழுதும் நீ என்னிடத்தில் எதையும் கொடுத்து நிறைவேற்றச் சொன்னால் அதற்கு ஒரு பொழுதும் அப்பன் அனுமதி கொடுப்பதில்லை என்பதனையும் நீ நினைவில் வைத்துக்கொள். நான் உன் வெற்றியை உறுதி செய்ய நினைத்து விட்டேன். நான் உனக்கான நம்பிக்கையை உன்னிடத்தில் கொடுக்க நினைத்து விட்டேன். இனி என்றும் என்றென்றும் உனக்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்க நினைப்பது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும். எல்லாவற்றையும் கடந்து நீ அத்தனை மகிழ்ச்சியையும் ஒரு சேர அனுபவிப்பாய். யாரெல்லாம் உன்னிடத்தில் உனக்கு எதுவெல்லாம் நடக்காது என்று சொன்னார்களோ அவர்கள் முன்னிலையில் இந்த கந்தனின் அருளால் அதை நீ நடத்தி காட்டுவாய். நீ அழுத காலங்கள் எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்வதற்காக என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த நிலையிலும் நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கை மாறவில்லையே என்று நீ எண்ணி வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்ய வேண்டும். முருகனை நம்பிய உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே கண்ணீருக்கு வேலை கிடையாது. உன்னுடைய வெற்றியை நோக்கிய உன் பயணம் சிறப்பாக மாற வேண்டும். நீ நினைத்ததை விடவும் இந்த வாழ்க்கை மேலும் பல நல்ல மாற்றங்களை உனக்கு கொடுக்க வேண்டும். அதுவெல்லாம் என்னால் உனக்கு நடத்தி முடிக்கப்படும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நாளில் மாசி மகம் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.